மருதம் நெல்லி சமுதாய வானொலியின் மூலமாக நமது தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.பி. வெங்கடேஸ்வரன் அவர்கள் விடுக்கக்கூடிய மே தின வாழ்த்து செய்தியினை கேட்கலாம்.
நமது தருமபுரி மருதம் நெல்லி சமுதாய வானொலி 89.6 அனைத்து நேயர்களுக்கும் மற்றும் உலகில் உள்ள அனைத்து பாடுபடும் பாட்டாளி மக்களுக்கும் எனது மனமார்ந்த சர்வதேச உழைப்பாளர்கள் தினமான மே தின வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்வது உங்கள் தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.பி. வெங்கடேஸ்வரன். ஒரு வீடோ அல்லது நாடோ முன்னேற வேண்டுமென்றால் அதற்கு முதல் காரணியாக இருப்பது மக்களின் கடுமையான உழைப்பே. கடும் உழைப்பின் காரணமாகவே பல நாடுகள் மிக வேகமாக முன்னேறிவிட்டன. நம் நாடும் தற்போது உழைப்பால் முன்னேறி வருகின்றது. மே 1 தொழிலாளர்களுக்கு உரிமை கிடைத்த உன்னத நாள். அவர்களின் கடின உழைப்பை அங்கீகரிக்கும் நாள் மே முதல் நாள். தொழிலாளர்கள் தங்களுடைய உழைக்கும் நேரத்தை 8 மணி நேரமாக நிர்ணயம் செய்த நாள். அதே 8 மணி நேர வேலை தொடர வேண்டும் என்பதை ஞாபகப்படுத்தும் நாள் இந்த மே தினம். ஐரோப்பிய நாடுகளின் உருவான இந்த மே தினம் இந்தியாவின் முதன் முதலாக 1923ஆம் ஆண்டு சென்னை மெரினா கடற்கரையில் சிங்காரவேலர் தலைமையில் கொண்டாடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தொழிலாளர்கள் விஷயத்தில் தமிழ்நாடு விழிப்புடன் இருந்தது என்பதை இது காட்டுகிறது. நமது தருமபுரி மாவட்டம் மிகவும் பிற்பட்ட மாவட்டம். இம்மாவட்ட தொழிலாளர்கள் வேலை தேடி உழைப்பதற்காக வெளி மாநிலங்களுக்கு சென்று கடுமையாக உழைத்து அங்கே முன்னேற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். மிகவும் பிற்பட்ட மாவட்டமான தருமபுரி மாவட்டத்தில் புதிய தொழிற்சாலை சிப்காட் வேலை பணிகள் இப்போதுதான் துவங்கியுள்ளன. இந்த சிப்காட் பணிகள் விரைவாக ஆரம்பிக்கப்பட்டு தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். அதன் மூலம் நம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களும் வெளி மாநிலங்களுக்கு சென்று உழைப்பதை நமது மாவட்டத்தில் உழைத்து நம் மாவட்ட உழைப்பிற்கு கண்டிப்பாக பாடுபடுவார்கள். வேலை வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பது எனது நமது எண்ணம். உழைப்பால் ஒவ்வொரு கிராமமும் முன்னேறினால் மாவட்டம் முன்னேறும். மாவட்டங்கள் முன்னேறினால்தான் மாநிலம் முன்னேறும். மாநிலங்கள் முன்னேறினால்தான் நாடே முன்னேறும். ஆகவே ஒன்றுபடுவோம், உழைப்போம், உயர்வோம். கடுமையாக உழைக்கும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் மீண்டும் என்னுடைய அன்பார்ந்த மே தின நல்வாழ்த்துக்களை கூறி நன்றியுடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.பி. வெங்கடேஸ்வரன். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் இதுவரை நமது தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.பி. வெங்கடேஸ்வரன் அவர்கள் விடுத்த மே தின வாழ்த்து செய்தியினை கேட்டீர்கள்.